ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபிக்கும் சம்யுக்தாவுக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு எல்லாருமே கல்யாண மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அங்கே வீராவும் மாறனும் அவங்களும் வந்து கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. உடனே வீராவும் மாறனையும் அவங்க எல்லாருமே வரவே இருக்கிறாங்க. அப்போ உடனே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது கல்யாண வேலையெல்லாம் களை கட்ட வேண்டாம் அப்படிங்கும்போது உடனே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து கேட்டுட்டு இருக்கும்போதே கல்யாணம்னா வந்து டான்ஸ் பாட்டு அப்படின்னு சொல்லி இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க டான்ஸ் எல்லாம் வந்து ஆடுறதுக்காக ஒவ்வொருத்தரும் வராங்க. பாட்டெல்லாம் போட்டுட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஜானுவியும் அவங்க டான்ஸ் ஆடுறதுக்காக வீராவும் மாறனும் கூப்பிட்டுட்டு போறாங்க. அப்போ வந்து ஜானு ஐயோ நான் அதெல்லாம் வரல அப்படிங்கும்போது என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தி கூப்பிடவும் அப்போ அடுத்தது தமிழையும் வான்னு சொல்லி அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அப்போ எல்லாருமே டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்கும்போது ஆனால் தமிழோட மனசுல மட்டும் ஒரு சோகம் இருந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரிக்கு ஜானுவும் கொஞ்சம் சோகத்துல தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அதை வெளிக்காட்டிக்காம அவங்க டான்ஸ் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு அவங்க காட்டிக்கிட்டுதாங்க. அந்த நேரத்துல பார்த்தோம்னா அவங்க அம்முவை தான் காட்டுறாங்க. அம்மு வந்து அவங்க பரதா போட்டுட்டு அவங்களும் வரவும் அப்போ வந்து அம்மு எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அப்போ ஜானுவோட கையை பிடிக்கிற மாதிரிக்கு அம்முக்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்படவும் அப்போ வந்து ஜானு வந்து யாரோ நினச்சிக்கிட்டு அவங்களும் கையை பிடிச்சி அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அப்போ அம்மு வந்து சந்தோஷப்பட்டு அவங்க கண் கலங்குறாங்க. இதை பார்த்துட்டு தமிழும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அம்மு வந்து ஜானுவோட கையை பிடிச்சி அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அப்போ அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகத்தில் வருது. சின்ன வயசுல இப்படி தானமா நம்ம வந்து எவ்வளோ சந்தோஷமா இருந்துட்டு இருந்தோம், ஆனால் இப்போ தானே இப்படிலாம் நடந்து போச்சுது, நான் யாருன்னு தெரியாதனால தான் நீ இப்படிலாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து கண்கலங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா தமிழை தான் காட்டுறாங்க. அப்போ சிபி வந்து ஒரு சோகத்திலே இருந்துட்டு இருக்கும்போது அப்போ சம்யுக்தா வந்து சிபியிட சொல்றாங்க, என்ன சிபி நீ மட்டும் இங்கே தனியாக இருந்துட்டு இருக்கிற, வா அங்கே எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க, வா நம்மளும் ஆட போகலாம் அப்படிங்கும்போது அதெல்லாம் நான் வரல சாம் அப்படிங்கிறாங்க. என்ன சிபி நீ இப்படிலாம் இருந்துட்டு இருந்தேன்னா அப்புறமா ஜானுவுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடும், அப்புறமா நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வந்து பாழாயிரும் அப்படின்னு சொல்லும் போது உடனே சிபி வந்து அவங்க சம்யுக்தா பார்க்குறாங்க. ஆமாம் நம்ம வந்து ஒரு கான்ட்ராக்டில் தானே அந்த கல்யாணத்தை நடத்த போகிறோம், அதனால வந்து நான் சொல்கிறது கேளு, அந்த விஷயம் உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும், ஆனால் நீ இப்படிலாம் சோகத்தோடு இருந்துட்டு இருந்தேன்னா அப்புறமா ஜானுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடும், அப்புறமா ஜானு வேற ஏதாவது முடிவு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சிபியும் வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்க சம்யுக்தா கூட சேர்ந்து அவங்க டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்கவும் அப்போ வெண்பாவை தான் காட்டுறாங்க. வெண்பா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா கிட்ட போய் அவங்க வெண்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாருங்க அத்தை, நீங்க வந்து சிபி அத்தானே எனக்கு தானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ஆனால் அங்கே பாருங்க என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது எங்க பாரு வெண்பா நான் சொல்றதை கேளு, எப்படி இருந்தாலும் சரிதான் சிபி உன் கழுத்துல தான் தாலி கட்டுவோம் அப்படிங்கும்போது அது எப்படி எத்த முடியும்னு சொல்லி கேட்கும்போது அது எப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காத, ஆனால் கண்டிப்பாக வந்து என் பையன் உன் கழுத்துல தான் தாலி கட்டுவா, நீ தான் எனக்கு மருமகளாக வருவ, அந்த சம்யுக்தாலாம் வரமாட்டா, அவன் நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படிங்கவும் என்னத்தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இப்போ கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதுதான் வந்து உங்க அத்தை உனக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்குறாளா, கண்டிப்பா வந்து அவ ஏதாவது பிளான் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லவும் நீங்க சந்தோஷமா போய் டான்ஸ்லாம் ஆடிட்டு இருமா, நீ எதுக்காக கவலைப்படுற அப்படிங்கவும் உடனே வெண்பாவும் சிபி பக்கத்துல நின்று அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க கணேஷ் வந்து மீனா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, மீனா என்ன திட்டம் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்ப மீனா வந்து ஒரு திட்டத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே கணேஷ் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மீனா இதை மட்டும் செஞ்சுட்டோம்னா கண்டிப்பா வந்து சிபி வந்து என் பொண்ணு கழுத்துல தான் தாலி கட்டுவோம் அப்படிங்கும்போது, ஆமாண்ணா இதை தான் நான் வந்து வச்சிருக்கிறேன், கண்டிப்பா வந்து உன் பொண்ணு தான் என் வீட்டு மருமக, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா அம்மாவும் தமிழ், அதுக்கப்புறமா தமிழுக்கு அம்மாவும் நடிக்கிறாங்களா, அவங்க மூணு பேரும் ரூம்ல இருந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அம்மு வந்து பரதாவை அவங்க கலாட்டவும் அந்த நேரம் வீராவும் மாறனும் பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே இது என்ன நடந்துகிட்டு இருக்குது, ரெண்டு பேரும் மாறி மாறி பரதாவை போட்டு நடிச்சிட்டு இருக்கிறீங்களா, நான் இப்பவுமே போய் ஜானுக்கிட்ட போய் நான் சொல்ல போறேன் அப்படிங்கவும் உடனே தமிழ் வந்து ஓடோடி வராங்க. அப்போ அம்மும் வந்து தடுத்து நிறுத்துறாங்க, தம்பி அப்படி மட்டும் நீங்க சொல்லிடாதீங்க அப்படிங்கும்போது அப்போ எதுக்காக நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் மாறு வேஷம் போட்டுட்டு இருக்கிறீங்க, அப்போ ஆக மொத்தத்துல தமிழ் நீ கூட சேர்ந்து தான் அந்த நாடகத்தெல்லாம் நடத்திட்டு இருக்கிறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து தமிழ் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க அவங்க வேற யாரும் கிடையாது, என்னோட அம்மா தான் அப்படிங்கும்போது அது சரிதான், எதுக்காக இந்த மாதிரி இந்த மாதிரி மாறு வேஷம் போட்டு நடிச்சிட்டு இருக்கிறீங்க, ஜானு அம்மாவை ஏமாத்திட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நாங்கள் எதுக்காக ஏமாத்தணும், ஏன்னா ஜானு அம்மா என்னுடைய பாட்டி தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வீராவும் மாறனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தமிழ் நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்போ வந்து தமிழ் நடந்த எல்லா கதையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே வீராவுக்கும் மாறனுக்கும் வந்து ரொம்பவே கஷ்டமாயிருது. ஐயோ நாங்கள் எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தோம், நல்ல வேளை நீ வந்து தடுத்த, அப்படி மட்டும் நீ தடுக்கலைன்னா ஜானு அம்மாட்ட போய் நாங்கள் எல்லா உண்மையும் சொல்லியிருப்போமே, எல்லாமே நாசமாக இருக்குமே அப்படின்னு சொல்லும் போது உடனே தமிழ் சொல்கிறாங்க, ஆமாம் இவங்க வந்து என்னுடைய அம்மா ஜானுவோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லும் போது எப்படியாவது இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும், அதுக்காக தான் அந்த குடும்பத்துக்குள்ளேயே நான் நுழைஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து மாறனும் வீராவும் வந்து அம்மு கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நீங்கள் கஷ்டப்படாதீங்கம்மா அப்படிங்கும்போது அப்போ அம்மு வந்து சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் கஷ்டம் இல்லை, ஆனால் வந்து என் பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமகளாக போகணும், அதுதான் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அம்மா நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, கண்டிப்பாக வந்து சிபி வந்து தமிழ் கழுத்தில் தான் தாலி கட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அப்போ வீராவும் மாறனும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாரு தமிழோட குடும்பத்தை நினச்சா ரொம்பவே கவலையாக இருக்குது, அவங்க எப்படிலாம் இருந்திருக்கிறாங்க அன்னைக்கு இன்னைக்கு இவ்வளோ தூரம் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களே, எப்படியாவது சிபியும் தமிழும் நம்ம ஒன்று சேர்த்து வைக்கணும், சரி நம்ம ஜானு மாட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் வந்து ஜானு கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானும் சொல்கிறாங்க, ஆமாம் சிபிக்கு வந்து ஏற்ற ஜோடி வந்து தமிழ் தான், சம்யுக்தா கிடையாது, இவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நானும் நினைக்கிறேன், ஆனால் அது எப்படி தான் நடத்தி வைக்கணும் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா வீராவும் மாறனும் வந்து ஜானுக்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் ஆசைப்பட்டபடியே சிபி சார் வந்து அவர் தமிழ் கழுத்துல தான் தாலி கட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நம்பிக்கையோட சொல்லிட்டு இருக்கவும் நீங்கள் சொல்றது கண்டிப்பாக வந்து பழிக்கணுமா அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா தமிழோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அவங்க அப்பா வந்து சமையல் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அவருக்குள்ள ஏதோ ஒன்று, அதாவது நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவரை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ கூட உள்ளவங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னய்யா என்ன வேலையெல்லாம் பார்க்காம என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை நான் பழசெல்லாம் மறந்துட்டோம்ல, எனக்கு என்னமோ வந்து என் உள்ளுணர்வு சொல்லிட்டு இருக்குது, என் குடும்பம் எல்லாருமே வந்து இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு வந்து என்னமோ தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா எனக்கு என்னமோ இது என் குடும்பத்தில் நடக்கிற கல்யாணம் வரைக்கும் எனக்கு தோணுது, அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தில் உள்ளவங்களாம் என் பக்கத்துல தான் இருக்கிற மாதிரிக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, உனக்கு எப்படியாவது வந்து பழசுலாம் ஞாபகத்துல வந்துடணும், அதே மாதிரிக்கு உன் குடும்பத்தை நீ சீக்கிரத்திலே பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்ப தமிழ் வந்து அந்த சமையல் நடக்கூடிய இடத்துக்கு வராங்க. வந்ததுமே எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்குதா, எல்லாம் சீக்கிரமா சமைச்சிருங்க, எல்லாம் டேஸ்டா சமைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அது பக்கத்துல தான் அப்பா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பா வந்து திரும்பி உட்காந்துருக்கனால தமிழ் வந்து கவனிக்கல. ஆனால் அவங்க அங்கே தான் நின்று பேசிட்டு இருக்கவும், இங்கே பாருங்கம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாமே டேஸ்ட்டாக எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது, நீங்கள் ஒரு குறையும் சொல்லாத மாதிரிக்கு தான் நாங்கள் எல்லாமே வந்து பிளான் பண்ணி நம்ம எல்லாம் செய்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இந்த குடும்பத்துக்கும் உங்களுக்கு என்னம்மா சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, இது என்னுடைய குடும்பம், என் வீட்டு கல்யாணம் வரைக்கும் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போகவும், அடுத்து பார்த்தோம்னா அவர் வந்து சொல்கிறாங்க, அந்த பொண்ணு காலையிலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன், ஓடி ஆடி எல்லா வேலையும் இந்த பொண்ணு தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து அந்த பொண்ணை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பற்றி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழோட அப்பா வந்து எந்த பொண்ணுப்பா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கும்போதே அந்த போறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து தமிழோட அப்பா திரும்பி பார்க்குறாங்க. அப்போ தமிழ் வந்து அவங்க திரும்பி போயிட்டு இருக்கனால அவங்க முகத்தை அவங்க பார்க்கவே இல்லை. அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்களுக்கு இந்த பொண்ணை பார்த்தாக்கி நம்மளுக்கு வந்து முகத்தை நம்ம பார்க்கல, ஆனாலும் வந்து நம்மளுக்குள்ள ஏதோ ஒன்று தோணிக்கிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பாவும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வீராவும் மாறனும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. எப்படியாவது இந்த சம்யுக்தாவை இந்த மண்டபத்துலேருந்து வெளியேற்றணும், அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துக்கு நம்ம தமிழை கொண்டுட்டு வரணும், சிபி சார் வந்து தமிழ் கழுத்துல தான் தாலி கட்டணும், இது எல்லாமே வந்து நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ மாறன் வந்து அவங்க சொல்றாங்க, நான் வந்து அதாவது லவ்வர்களாக நான் சேர்த்து வைக்கிறதா என்னுடைய வேலையே, அப்படி இருக்கும்போது சிபியும் தமிழை பற்றி எனக்கு இந்த அளவுக்கு தெரிஞ்சு போச்சுது, அவங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர வேண்டாமா, அதுக்கு நம்மளால உட முடிஞ்ச உதவி நம்ம செய்யணும், அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல நம்மளுக்கும் ஒரு பங்களிப்பு இருக்குது அப்படிங்கவும், நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா, ஆனா எப்படி இருந்து நம்ம வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போறோமோ தெரியல அப்படிங்கும்போது, அதனால என்ன சம்யுக்தாவை தூக்கிட்டா போச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வீர அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.